அன்பு நெஞ்சங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம் சந்திக்க போவது யாரை? பொன்வண்டு ஐயனாரை. வாருங்கள், நாம் ஒரு சுற்று சுற்றி பார்த்துட்டு வந்துடலாம். எனக்கு வர இப்போ நேரம் இல்லைன்னு சொல்கிறீங்களா? பரவாயில்லை, இந்த வீடியோவை பாருங்கள், ஐயனாரை கும்பிட்டுக்குங்க. வாங்க, எப்படி போகலான்னு பார்க்கலாம். அதாவது நாம் உடன்குடிங்கிற ஊர் தெரியும்ல, உடன்குடியிலிருந்து பரமங்குறிச்சி போகிற பாதையில் நம்ம உடன்குடியிலிருந்து சுமார் ரெண்டு கிலோமீட்டர் தூரம் வந்தால் போதுங்க. வலது பக்கமாக ரோடு பிரியும். பிரிகிற இடத்துல தான் நயினார்பத்து பொன்வண்டு ஐயனார் கோயிலுக்கு போகிற வழின்னு ஒரு போர்டு இருக்குது பாருங்கள். அதிலிருந்து நாம் நேராக போக வேண்டிதான். வலதுபுறமாக திருமண ரோட்டில் போய் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தூரம் போகணும். போனால் போதும், அங்கே இந்த ஆர்ச்சி உங்கள் கண்ணில் படும். இந்த ஆர்ச்சை தாண்டி மறுபடியும் நீங்கள் ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரம் போனால் போதும். அங்கே பார்த்தீங்கன்னா பெரிய அளவுலலாம் ஒரு கோயில், பிரம்மாண்டமான கோயிலெலாம் கிடையாது. இதோ தெரியுது பாருங்கள், இந்த நயினார்பத்து ஊர். இதை தாண்டி நம்ம ஒரு ஒரு கிலோமீட்டர் போனதும் அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு மதில் சுவர், அதாவது ரோட்டுக்கு வலது பக்கமாக இருக்குது பாருங்கள். இந்த இதுதான் இந்த கோயில் தான் பொன்வண்டு ஐயனார் கோயில். உள்ளே தெரியுது பாருங்கள், அதுதான் ஆர்ச்சி, அதுதான் கோயில். இங்கே வாங்க, இந்நேரம் கோயிலில் பூஜை முடிஞ்சிருந்து அதனால் நிறைய சாத்தி வச்சுருந்தாங்க. வெளியில் கூட மாடு மாடு உள்ளே வரக்கூடாதுன்னு நானும் அந்த நேரம் பார்த்து போனேன். போயிட்டு வாங்க உள்ளே போகலாம், உள்ளே போய் பார்க்கலாம் வாருங்கள். இதுதான் பொன்வண்டு ஐயனார் கோவிலின் உட்புற பகுதி. இங்கே பார்த்தீங்கன்னா அந்த கம்பீரமான குதிரையில் கம்பீரமாக பொன்வண்டு ஐயனார் அழகாக உட்கார்ந்துருக்கிறாரு. கையில் வாள் வச்சிருக்கிறாரு. பக்கத்தில் நாய்க்குட்டி நிற்கிதுங்க. வேட்டைக்கு போகிறாரு. அவரை சுற்றி வேலியும் போட்டிருக்காங்க, கம்பி வேலி. ஏன்னா அப்படி இப்படி பிடிச்சி இழுத்து தொடுவாங்க, ஆளுக்காக்கிடுவாங்க. அதனால தான் இந்த பாதுகாப்பு ஏற்பாடு பண்ணி வச்சுருக்காங்க. மேலே பாருங்கள், ஏகப்பட்ட மணி தொங்குது. எல்லாம் இவங்க நேர்த்தி கடனாக செலுத்தினது. மேலும் இந்த கோயிலில் நாம் இந்த வ சன்னதியை சுற்றி வந்தோம்னா மற்ற பரிவார தெய்வங்களுக்கு பீடங்கள் அமைக்கப்பட்டிருக்கு. அதில் இசக்கியம்மன், பைரவர், என்ன நாகருக்கெல்லாம் இடம் இருக்குது. இவர் பொன்னுண்டையினார் மத்தியில் நான் அவர் நடுநாயகமாக உட்காந்துருக்காரு. உள்ளே தெரியுது பாருங்கள், அதுதான் மூலஸ்தானம். அங்கே இப்போது நமக்கு அனுமதி இல்லை. அதாவது பூஜை முடிஞ்சிருக்கு, அதனால் நிறைய உள்ள சாத்தியிருக்காங்க. நம்ம அதை படம்லாம் எடுக்கலை. வெளியே இருக்கிற பரிவார தெய்வங்களை மட்டும் பார்த்துக்குங்க. இதெல்லாம் சுற்றி வர இவ்வளோ தான் கோயில் மொத்தமே, இவ்வளவு தான். இதை சுற்றி இடது பக்கமாக பார்த்தீங்கன்னா கருப்பசாமிக்கு ஒரு சன்னதி இருக்குது. வாருங்கள், கோயிலை சுற்றி பார்த்தாச்சா? அடுத்தாப்புல பாருங்கள், இதான் அந்த கருப்பசாமி சன்னதி சொன்னல அது. இவரையும் சேர்த்து நம்ம பின்பக்கமாக கோயில் பின்பக்கமாக போகலாம் வாருங்கள். பாருங்கள், கோயிலை நல்லா சுற்றி பார்த்துக்குங்க, கும்பிட்டுக்குங்க. பொன் வண்டு அய்யனார் அன்னைக்கு வாருங்கள். பின்பக்கமாக கோயில் பின்பக்கத்தை போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இதுதான் கோயிலின் பின்புறம். பின்பக்கமாக வந்தாச்சு கோயிலுக்கு. அங்கேயும் நீங்கள் பெரிய அளவில் இடம் கிடையாது, இவ்வளோதான். பின்னால் ஒரு மதில் சுவர் தெரியுது பாருங்கள், பின்னால் ஒரு மதில் சுவர் இருக்குது. கோயிலின் பிரகாரம் பின்பக்க பகுதி இவ்வளோதான். பார்த்தீங்களா? பின்பக்கம் உள்ள மதில் சுவரெல்லாம் தெரியுதா? பழையபடியாக அவ்வளோதான். ரவுண்டு அடிச்சுட்டு நம்ம உள்ளே வந்துட்டோன்னா ஐயனாரை, பொன்னுண்ட ஐயனாரை பார்க்கலாம். பழையபடியாக அவரை விழுந்து கும்பிட்டுட்டு திருநாறு எடுத்து பூசியாச்சு. வாங்க, நீங்களும் அவரை மனதார நினச்சி வேண்டிக்கங்க. நினச்சது நல்லதே நடக்கும். ஆனால் நண்பர்களே, நீங்கள் இதே மாதிரி நம்ம நிறைய வீடியோலாம் பார்க்கணும். அதுக்காக நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க மறக்காமல்.